திருப்புத்தூர் அல் அக்ஸா ஜும்ஆ பள்ளிவாசலில் புதிய நிர்வாகிகள் பொறுப்பேற்றனர். சிவகங்கை மாவட்டம் திருப்புத்தூர் அல் அக்ஸா ஜூம்ஆ பள்ளிவாசல் புதிய நிர்வாகிகள் பொறுப்பேற்பு சிவகங்கை மாவட்ட அரசு டவுன் காஜி KM Mohammed Farooq Aleem தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக இடைக்கால கமிட்டி முன்னாள் திருப்புத்தூர் பெரிய பள்ளிவாசல் செயலாளர் பிஸ்மி அப்துல் காதர் தலைமையில் அமைக்கப்பட்டு, அதன் பின்னர் கடந்த வாரம் பள்ளிவாசலில் ஜமாத்தார்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் முன்னிலையில் தலைவராக எம் இதயத்துல்லா, செயலாளராக மூன்றாவது வார்டு கவுன்சிலர் எஸ் அபுதாகிர், பொருளாளராக கனிகாஸ் ஏ சகுபர் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டனர். நிகழ்ச்சியில் திருப்பத்தூர் முன்னாள் பேரூராட்சி சேர்மன் சாக்லா, அல் அமீர் கல்வி குழும செயலாளர் பாபா சுலைமான் பாதுஷா, அல் அக்ஸா ஜும்ஆ பள்ளிவாசல் முன்னாள் செயலாளர் சபா ராஜா முகமது, PAK Alauddin, முஸ்லிம் வர்த்தக சங்க செயலாளர் ரோஜா மகதுன், STPI Yasin மற்றும் நகர நிர்வாகிகள், திருப்பத்தூர் அனைத்து பள்ளி நிர்வாகிகள் மற்றும் இமாம்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக பள்ளி இமாம் சிராஜுதீன் ஆலிம் கிராத் ஓதினார். மஸ்ஜித் நூர் பள்ளிவாசல் இமாம் இப்ராம்சா ஆலிம் துவா ஓதினார். தாவத்துல் ஹூதா அரபிக் கல்லூரி முதல்வர் ஆதில் மௌலானா நிறைவுரையாற்றினார். திருப்பத்தூர் அல் அக்ஸா ஜும்ஆ பள்ளிவாசலில் புதிய நிர்வாகிகள் பொறுப்பேற்றனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அல் அக்ஸா ஜும்ஆ பள்ளிவாசல் புதிய நிர்வாகிகள் பொறுப்பேற்பு சிவகங்கை மாவட்ட அரசு டவுன் காஜி KM Mohammed Farooq Aleem தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக இடைக்கால கமிட்டி முன்னாள் திருப்பத்தூர் பெரிய பள்ளிவாசல் செயலாளர் பிஸ்மி அப்துல் காதர் தலைமையில் அமைக்கப்பட்டு, அதன் பின்னர் கடந்த வாரம் பள்ளிவாசலில் ஜமாத்தார்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் முன்னிலையில் தலைவராக எம் இதயத்துல்லா, செயலாளராக மூன்றாவது வார்டு கவுன்சிலர் எஸ் அபுதாகிர், பொருளாளராக கனிகாஸ் ஏ சகுபர் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டனர். நிகழ்ச்சியில் திருப்பத்தூர் முன்னாள் பேரூராட்சி சேர்மன் சாக்லா, அல் அமீர் கல்வி குழும செயலாளர் பாபா சுலைமான் பாதுஷா, அல் அக்ஸா ஜும்ஆ பள்ளிவாசல் முன்னாள் செயலாளர் சபா ராஜா முகமது, PAK Alauddin, முஸ்லிம் வர்த்தக சங்க செயலாளர் ரோஜா மகதுன், STPI Yasin மற்றும் நகர நிர்வாகிகள், திருப்பத்தூர் அனைத்து பள்ளி நிர்வாகிகள் மற்றும் இமாம்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக பள்ளி இமாம் சிராஜுதீன் ஆலிம் கிராத் ஓதினார். மஸ்ஜித் நூர் பள்ளிவாசல் இமாம் இப்ராம்சா ஆலிம் துவா ஓதினார். தாவத்துல் ஹூதா அரபிக் கல்லூரி முதல்வர் ஆதில் மௌலானா நிறைவுரையாற்றினார்.
அக்ஸாவினுடைய புதிய நிர்வாக பெருமக்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்றைய தினம் பொறுப்பே.